VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அதாவது ரெண்டு உமன் போலீஸ் குறித்து தகவல் வந்துச்சு. சரி, அது குறித்து பார்ப்போம். அதாவது ரெண்டு பேருமே தாம்பரம் சிட்டி ஏஆரில் இருக்கக்கூடிய போலீஸு, உமன் போலீஸு. ரெண்டு பேரும் 2022 பேட்சு, திருச்சி பிஆர்எஸில் ட்ரைனிங்கில் இருந்தவங்க. ஒரு பொண்ணு பேர் வந்து ரம்யா, நேட்டிவ் ஆஃப் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு. இன்னொரு பொண்ணு வந்து நேட்டிவ் ஆஃப் மதுரை. இந்த ரம்யா வந்து கொஞ்சம் Insta வில் கலக்கிற பொண்ணு போல், அது குறித்து ஒரு தகவல். அப்புறம் அந்த ஏதோ ஒரு பலாத்காரத்துக்கு உள்ளாகி இப்போ ரெண்டு பேர் இந்த பொண்ணு கேஸ் கொடுத்து ரெண்டு பேரும் உள்ளே போயிருக்காங்க. அந்த ரெண்டு செய்தி வந்துச்சு, அதில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரம்யா குறித்து பார்ப்போம். இந்த அம்மா வந்து இந்த Insta வில் போடுறாங்க. ஆனால் Insta வில் யூனிஃபார்மோட மற்றபடி ரெகுலராக போஸ்ட் போடுவாங்க போல். இப்போ தான் 2022 பேட்ச். நம்ம இந்த முன்னாடியே பதிவில் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்தோடனேயே அந்த யூனிஃபார்ம் பார்த்த உடனே அந்த கிரேஸில் உடனே வந்து இந்த Insta, ஃபேஸ்புக்கு, ரீல்ஸு இதுகளை போடுறதுல தான் கவனமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ரம்யாவுக்கே வந்து அதனுடைய Insta பேஜில் அவங்களுக்கே வந்து ஒரு 37.2 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனால் அது நல்ல ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. முழுமையாக இது ரெகுலராக போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது தொடர்பாக பார்த்தோம்னா கடந்த 2/6/2025 டிஜிபியே வந்து ஒரு மெமோரண்டம் கொடுத்துருந்தார். அவன் வந்து SP and above all district எல்லாத்துக்கும் கொடுத்துருந்து இந்த மாதிரி வந்து யூனிஃபார்மில் இந்த ரீல்ஸ் போடுறது, Insta வில் போடுறது, இந்த ஃபேஸ்புக் போடுறது, இதில் வந்து யூனிஃபார்ம் போடுறதுன்றதை முக்கியமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அது வந்து போலீஸ் டெக்கோரம் மிகுதியாக பாதிக்கப்படுது அப்படின்ற அடிப்படையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரூல்ஸ் தான் அந்த all India service conduct rules, அப்புறம் அந்த Tamil Nadu government service conduct rules, அப்புறம் Tamil Nadu police subordinate service rules, இதெல்லாம் சொல்லி ஏற்கனவே இருக்கக்கூடிய ரூல் அந்த இதை சொல்லி அந்த மெமோ அனுப்பியிருந்தாங்க. நம்மளும் அதனை தொடர்ந்து கடந்த 4 ஜூன் அவங்க 2ஆம் தேதி போட்டோன்னே 4ஆம் தேதி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். சோசியல் மீடியாவில் ஆட்டம் காட்டும் காக்கி அலப்பறைகளுக்கு கடிவாளம், DGP head of the police ஃபோர்ஸுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தோம். இப்போ இதனை தொடர்ந்து இவங்க போட்டே இருக்காங்களே, அந்த தாம்பரம் சிட்டி ஏஆரில் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸர்ஸ் யாருக்குமே தெரியாதா? கட்டாயம் டிசி இருப்பீங்க. ஆனால் அப்புறம் வந்து அங்கே ஏடிசியே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், அடிஷனல் டெபுட்டி கமிஷனர் இருக்கிறாரு, அப்புறம் ஏசி இருப்பீங்க. அந்த இந்த பொண்ணு எந்த பிளட்டோனில் இருக்கீங்களோ அந்த பிளட்டோன் ஆர்ஐ இருப்பார். இத்தனை பேர் இத்தனை ஆஃபீஸர்ஸ் இருப்பீங்க. அநேகமாக நீங்கள் எல்லாருமே அந்த 37.2 ஃபாலோவர்ஸில் ஒரு ஆளாக தான் இருக்கீங்களா? நீங்களும் சேர்ந்து தான் ரசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். What ever maybe நீங்கள் இமீடியட்டாக அதில் ஒரு கவனம் செலுத்துங்க.
அது அந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது. கூப்பிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போட்டது கூட ஓகே. எப்பயுமே இது பழைய இதுதான், எல்லா ரூலுமே ஏற்கனவே இருந்த ரூல் தான் சொல்கிறாரு. ஆனாலும் திரும்ப வந்து இதனுடைய தாக்கம் அதிகமாகவும் இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அதனால் அதன் அடிப்படையில் சொல்லுங்கள். அப்புறம் மறுபடியும் இனிமேல் போடக்கூடாதுன்னு சொல்லிடணும். இல்லை எனக்கு தெரியும், நான் தான் வந்து தெரிஞ்சுதான் போடுறேன் அப்படின்னா சிம்பிளாக சஸ்பென்ஷன் ஆர்டர் கையில் கொடுங்க, நீ அதிலே போட்டுக்கோமா அப்படின்னா அதுலேயும் கூட ஏதோ வருமானம்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த Insta அந்த போஸ்ட் போடுறதுலாம் ஏதாவது வருமானம் வரும். அதில் தானே நிறையா 100K 200Kலாம் இந்த அம்மா போட்டாங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது முழு நேரமாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த போலீஸ் உடனே கேட்காதீங்கப்பா, எங்கள் ஓய்வு நேரத்தில் பண்ணக்கூடாதா? ஓய்வு நேரத்தை உங்களை தகவமைத்துக் கொள்வதற்கு, உங்களது குடும்பத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு இப்போ வார ஓய்வுலாம் எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க இப்போ டிஜிபி? அதுக்கெல்லாம் நம்ம தீவிரமாக அவ்வளவு முனைப்போடு நம்ம கேட்குறோம். எதன் அடிப்படையில்? நம்ம குடும்பத்தை பார்க்குறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் அதில் வந்து எங்களுக்கு ஒரு நாள் ஆச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதன் அடிப்படையில் தான் வார ஓய்வே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அதனால் இதெல்லாம் குடும்பத்துக்காக செலவழிக்க வேண்டிய நேரம். அப்புறம் இதெல்லாம் குப்பைப்பா. இந்த Insta, இந்த ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் படிக்கிற காலத்தில் ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கு வச்சுக்கலாம். வேலைக்குன்னு வந்ததுக்கு பிறகு இதை பயன்படுத்தக்கூடாது. முழுமையாக அதுக்குள்ளே போவீங்க. ஏகப்பட்ட இப்போ இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா கிரைம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இதுதான் ஆதாரம். அதனால் இது உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையும் கெட்டு போயிடும். நிறைய சின்ன பிள்ளைகளோட வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கான அடிப்படை காரணமே அதுதான். நம்ம ஒரு காவல்துறையில் இருந்துக்கிட்டு நம்மளே அதற்கான காரணமாக இருக்கலாமா? அதனால் அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க, தெரிஞ்சே போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சுன்னா அனுப்பிச்சி விடுங்க. ஆனால் இதில் போடுறது மெயினாக எதுக்கு போடுவாங்கன்னா, அந்த நிறைய நடிப்பு வெளிப்படுத்துறது எதுக்குன்னா, அந்த சினிமாவுக்கே போயிடுவாங்களாம். துணை நடிகை அது இதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க இல்லை, அதுகளுக்கே போயிடுவாங்களாம். அதனால் ஒருவேளை இந்த பொண்ணு அதில் ஆர்வமாக இருந்தால் அதற்கு அனுப்பிச்சி விடுங்க. இதில் இருக்கிறது கரெக்ட் கிடையாது. மற்றவர்களும் கவனித்து பாருங்க, யாருமே அது போடக்கூடாது. முன்னாடியே நம்ம போட்ட பதிவில் கூட அதைத்தான் சொல்லியிருந்தான். பெரும்பாலும் அந்த உமன் போலீஸ் இதில் வர்றாங்க, ஆனால் மென்னு கூட அதில் கம்மியாக இருக்காங்க. அந்த கிளாமரை நீங்கள் இதில் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருந்தோம். அதனால் அது ஒன்று பார்த்துக்குங்க. தாம்பரம் சிட்டி ஏஆருக்கு. அதுக்கடுத்தது அவங்க தாம்பரம் சிட்டி ஏஆர் தகவல் தான். இது என்னென்னா, இன்னைக்கு அந்த பத்திரிகை செய்தி ஒன்று வந்துருந்துச்சு. ஆனால் மதுரை பெண் காவலர் பலாத்காரமா அப்படின்னு சொல்லி அதில் பேர் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நம்ம விசாரிக்கையில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணு மதுரை நேட்டிவ், அங்கே இருக்கிற அந்த ஸ்போர்ட்ஸ் கபடி டீமில் இருக்கக்கூடிய பொண்ணு. ஆனால் இது வந்து 2022 பேட்ச் தான். அவ்வளோதான், 28 வயசு என்னமோ சொன்னாங்க. அப்பா அதில் இருந்துக்கிட்டு இருக்கையில் இந்த பொண்ணுக்கு வந்து ஆவடி ஏஆரில் இருக்கக்கூடிய கபடியில் இருக்கக்கூடிய வீரமணி, அவரும் kabaddi player and kabaddi coach, அவரோட வந்து ஒரு தொடர்பு ஏற்படுது. அவர் மேரீடு, ஆனால் அதெல்லாம் தெரியும், ஆனால் தெரியாமல் இருக்கும். அவரோட தொடர்பு ஏற்படுது. அப்புறம் அந்த தொடர்பு ரொம்ப நெருக்கமாக போகுது. அப்புறம் அவரை திருமணம் செய்ய வற்புறுத்துது. அவர் திருமணம் ஆனவருமா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அப்புறம் அந்த நிலையில் அந்த வீரமணி அவருக்கு தெரிந்த சிட்லப்பாக்கத்தை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவர், ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு சரத்குமார் அப்படின்ற ஒரு பையனை அறிமுகப்படுத்துகிறாரு. அந்த அவருக்கு வயது 30, அவனோட நெருக்கமாக பழகுது. இல்லை என்ன அவனை போட்டு அந்த வீரமணியை போட்டு நெருக்கிற, அவன் யாரோ ஒரு ஆள்கிட்ட கைமாற்றி விடுறேன், அதில் என்ன என்ன ஒழுக்கத்தில் இருக்கீங்க? அப்புறம் அந்த அவன்கிட்ட அந்த சரத்குமார்கிட்ட நெருக்கமாக இருக்குது, அதில் பெர்கனண்ட் ஆகுறாங்க. அப்புறம் அவன் சரத்குமார் ஏதோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அவன் வந்து அபார்ஷன் பண்ணுறான். அவன் வந்து அப்புறம் மறுபடியும் அவனை சரத்குமாரை வந்து திருமணம் பண்ண சொல்லுது. அவங்க பண்ணுவானாக்க அவன் ஏற்கனவே வீரமணி இப்போ எங்கிட்டு சரத்குமார் நீ வச்சுக்கப்பா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். வீரமணிகிட்டே இருந்தது தெரியும். அப்புறம் சரத்குமார்கிட்ட கொடுத்து விட்டா சரத்குமார்னு சொல்லிடுறேன் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த அம்மா இப்போ மறுபடியும் இந்த அவர் கமிஷனர் திரு அபின் தினேஷ் மோடாக் IPS அவங்ககிட்ட போய் பார்த்து இந்த விவரத்தை சொல்லி இந்த அவர் வந்து அந்த போலீஸ் சம்மந்தப்படுறானே அப்படின்ற முறையில் சொல்லியிருப்பார். அப்புறம் இப்போ சேலை ஒரு AWPSல ஒரு கேஸ் போட்டு அந்த வீரமணி அந்த சரத்து ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்னமாச்சு கேட்குறான் அந்த ஸ்போர்ட்ஸு இதில் என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண முடியாது, அது நீங்கள் வந்ததுனால இப்போ இந்த கேஸுமே அக்யூட்டல் ஆயிரும். இது பியூர்லி கன்சென்சுவல் செக்ஸு. ஆனால் உங்களுக்கு என்ன 28 வயசான ஆளுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றது தெரியாதா? இதில் ஏமாற்றி பாலியல் பலாத்காரம் அதெல்லாம் இதில் செல்லவே செல்லாது. எத்தனையோ சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, எத்தனையோ ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இது பியூர்லி கன்சென்சுவல், இதுக்குள்ளே இது அஃபென்ஸே வராது. ஆனால் இப்போ இந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்டு போயிருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் இதில் கன்விக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இது பாருங்களேன், வாழ்க்கை இழந்து போச்சு. நீ யார் என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்து போலீஸு இது வந்து நீங்கள் யாருக்கு அடுத்த ஆளுக்கு வந்து என்ன வந்து உங்களால் அறிவுரை சொல்ல என்ன அடிப்படை தகுதி இருக்குது? ஆனால் முதல்ல போலீஸுக்கு வர்றீங்க அப்படின்னால மற்றவர்களை காட்டிலும் நம்மளுடைய ஒழுக்கம் வந்து முக்கியத்துவப்படுத்தப்படணும். அதுதானே போலீஸு. இது எப்படி ஆயிடுது இவங்களுக்கு? மற்றவர்கள் செய்ய பயப்படக்கூடிய ஒரு ஒழுங்கினத்தை இவர்கள் போலீஸ் அப்படின்ற காரணத்தினாலேயே பயம் இல்லாமல் செய்கிறது மாதிரி ஆயிடுது. இது ஒரு டபுள் எட்ஜ்டு வெப்பன் இந்த காவல்துறையே. ஆனால் லேசாக கொஞ்சம் அசந்தம்னா இங்கிட்டு திரும்பிடும். கவனமாக கையாள வேண்டியது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், அதே நேரம் ரொம்ப கவனமாக கையாளணும். இல்லைன்னா உங்கள் பக்கம் திரும்பிடும். அப்படித்தான் இது. ஆனால் இது கொஞ்சம் பயந்துக்கணும் போல இருந்துச்சு. இந்த பொண்ணுடைய மொத்த இது சொல்கிறது போதும்னு நினைக்கிறேன். இந்த உமன் போலீஸ் இந்த சின்ன வயசில் உள்ளே வந்துடுறீங்க, 23 24 வயசில் ஒரு 30,000 உடனடியாக சம்பளம் கிடைக்குது. உடனே உங்களுக்கு தெரிய மாட்டுது, ஒரு மிதப்பாயிருது. நம்ம எதை வேணாலும் செய்யலாம் போல அப்படின்ற மாதிரி ஆயிடுது. நம்மளே போலீஸ் தானே எவன் கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதனால் அதெல்லாம் இதில் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் அந்த உங்கள் டிசிக்கு தெரியாதா, ஏசிக்கு தெரியாதா, இதெல்லாம் நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா? இந்த யார் இந்த பொண்ணு என்ன டார்ச் லைட் அடிச்சா பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், எங்கே போகுது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்க்க முடியாது. அந்தந்த இண்டிவிஜுவல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையை தவற விட்டீர்கள் என்றால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போயிடும். ஏன்னா இது மாதிரியான விஷயம் தாம்மா இந்த முறை தவறிய உறவு இதில் ஏற்படுத்துறீங்க இல்லை, இதில் இந்த உமன் போலீஸு தன் கைவசம் இருக்கக்கூடிய நகை இழந்துருவீங்க. முதல்ல அதைத்தான் பறிக்க பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த நெருக்கடி இந்த நெருக்கடி, ஒரு 10 பவுன் இருந்தால் கூட 20 பவுன் இருந்தால் கூடன்னு சொல்லி பறிக்க பார்ப்பாங்க, பணம் வாங்க பார்ப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி, ஆனால் இப்போ கன்சீவ் ஆனீங்க, இப்போ அபார்சன் ஆச்சு, உடல் நலத்தை கெடுத்து விட்டுருவாங்க, போச்சு. இல்லைன்னா அவனை தெரிஞ்சு அவன் என் ஃப்ரெண்டு இவன் என் ஃப்ரெண்டு ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லி டோட்டலாக உங்கள் கேரக்டரை நாசக்காடு பண்ணிடுவாங்க. ஆனால் அப்போ இல்லையா இன்னும் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு 4 ரவுடி பைய தெரிஞ்சுச்சுன்னா எங்கேயோ தனியாக கூட்டிகிட்டு போய் ஆளே காலி பண்ணிடுவாங்க. இல்லையா அவன் கொடுக்கக்கூடிய மன உளைச்சலில் எத்தனை கமிட்டல் சூசைடு பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் என்ன காரணம்? வெளியில் தெரியாமல் ஏதோ ஒன்று சொல்லிடுறோம், குடும்ப சூழ்நிலை காரணமாக, வயிற்று வலி காரணமாக, மன அழுத்தம் காரணமாக, பணிச்சுமை காரணமாக அப்படின்னு சொல்லி பின்னணியே நம்ம ரொம்ப நோன்றதில்லை. இது மாதிரி தான் வரும். ஆனால் உள்ளே போய் பாருங்க, யாரோ ஒருத்தனோட தொடர்பாக இருக்கும், அவன் ஒருத்தனோட கூட்டிகிட்டு போயிருப்பேன். அதனால் வந்து தன் சுய ஒழுக்கம் மட்டும்தான் காவல்துறையில் காப்பாற்றுமே தவிர, அதனால் உங்களுக்கு வந்து அதான் ஒரு 25 வயசு பிள்ளைக்கு ஒரு 30,000 சும்மா கிடந்துட்டு நம்ம பாட்டுக்கு ஊரில் ஒன்றும் இல்லாமல் இருந்துட்டு காசு வரவும் ஒரு மிதப்பு வரும். அந்த நேரம் நீங்கள் எப்படி கவனமாக இருக்கிறீர்கள் என்பதுதான் உங்களது எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக அமையும். அது பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.